எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடப்பிரிவில் உயிரினங்களின் ஒருங்கமைவில் 18.4ல் உறுப்புக்கள், ஆர்கன்ஸ். உறுப்புக்கள்ன்றது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திசுக்கள். அப்போது என்ன சொல்லலாம்? ஒன்றுக்கு மேற்பட்ட திசுக்கள் அல்லது திசுக்களின் தொகுப்பு அப்படின்னு கூட வினாக்கள் கேட்கலாம். ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யக்கூடிய அமைப்பை உறுப்புக்கள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டாக மூளை. மூளையினுடைய ஒரு குறிப்பிட்ட பணி என்ன அப்படின்னா பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சிந்தித்தல், பேசுதல், இல்லை இவை ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யக்கூடியது. இதயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரத்தத்தை உந்தி தள்ளக்கூடிய ஒரு விசைக்கருவியாக செயல்படுகிறது. இதயத்திலிருந்து உடலின் மற்ற பாகங்களுக்கும், மற்ற பாகத்திலிருந்து ரத்தங்களை இதயத்திற்கும் இப்படி இதயம் செயல்படுகிறது. அதற்கடுத்து நுரையீரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நுரையீரல் என்ற உறுப்பினுடைய ஒரு சிறப்பான அல்லது ஒரு குறிப்பிட்ட பணி என்ன அப்படின்னா சுவாசம். அப்போ இதயம் அப்படின்னு பார்க்கும்போது ரத்தத்தை கடத்துறதுக்கு, மூளை அப்படின்னா தூண்டல், சிறுநீரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கழிவு, நம் உடலில் உருவாகக்கூடிய கழிவு நீரை வெளியேற்றக்கூடியது. கல்லீரல் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நஞ்சு, எதெல்லாம் நஞ்சு என்று நம்ம எடுத்துக்கூடிய உணவாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், அதில் இருக்கக்கூடிய நஞ்சை பிரிச்செடுக்கக்கூடிய மிக சிறந்த பணியை, ஒரு உன்னதமான பணியை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செய்கிறது யார் அப்படின்னா கல்லீரல் தான், லிவர். அதனால் இங்கே எடுத்துக்காட்டாக மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பெரும்பாலான உறுப்புக்கள் 4 வகையான திசுக்களால் ஆனது. எடுத்துக்காட்டு பார்ப்போமா, அது என்னென்ன திசுக்கள்னு. இப்போ நம்ம எடுத்துக்காட்டில் குடலை பார்க்குறோம். குடலில் 4 திசுக்கள் இருக்குன்றாங்க. எப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய உட்புற சுவர், எடுத்துக்காட்டாக இது குடல் எடுத்துக்கலாமா? இது டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனில் இது வந்து குடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த குடலினுடைய உட்புற சுவர் எந்த திசுக்களால் ஆனது அப்படின்னா எபிதீலிய திசுக்களால் ஆனது. இதனுடைய பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நொதிகளை சுரத்தல், ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுதல். நம்ம ஏற்கனவே என்ன படித்தோம்னா எபிதீலிய திசுக்கள் 2 பணியை செய்கிறது, ஒன்று சுரத்தல், இன்னொன்று உறிஞ்சுதல். இப்போ நம்ம உட்புற சுவரில் எபிதீலிய திசுக்கள் பணிகள்னு பார்க்கும்போது நொதிகளை சுரக்குது. அந்த நொதிகள் வந்து HC, pepsin, rennin, carboxy peptidase, protease, lipase, enterokinase போன்ற நொதிகள் வந்து சுரக்கிறது. உறிஞ்சுதல் அப்படின்னு சொல்லும்போது சிறுகுடல் பகுதியில் மைக்ரோவில்லை பகுதியில் உறிஞ்சுகிறது. செரிமானம் நடைபெற்ற கார்போஹைட்ரேட்டுகள், சிம்பிள் சுகர் என்று பார்க்கக்கூடிய குளுக்கோஸை உறிஞ்சுகிறது. புரதங்கள் செரிக்கப்பட்டு அமினோ அமிலங்களாக மாற்றமடைகிறது. அமினோ அமிலங்களை உறிஞ்சுகிறது. அப்போ இதை நம்ம உட்புற சுவரில் இந்த எபிதீலியல் திசு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தசை திசுக்களின் அடுக்கால் மூடப்பட்டிருக்கிறது. நம்ம குடல் வந்து தசை திசுக்களின் அடுக்கால் மூடப்பட்டிருக்கிறது. இந்த குடல் பகுதி பாருங்க, இது உட்புறம் போனோடனே அதுக்கப்புறம் அது மேல் பகுதியெல்லாம் எதனால் ஆயிருக்கு? தசையால் ஆன. அந்த தசைக்கு பேர் என்ன தெரியுங்களா? மென் தசை. படிச்சிருப்போம். தசைகள் மூன்று வகை. ஒன்று வரியுடைய தசைகள் அல்லது எலும்பு தசை. எலும்பின் மீது போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய தசைக்கெல்லாம் எலும்பு தசை என்றும், உட்புற உள் உறுப்புக்கள் உருவாக்கப்பட்ட தசைகள் அத்தனையும் மென் தசைகள் என்று அழைக்கிறோம். சாஃப்ட் மசில் அப்படின்னு சொல்லுவோம். மென் தசைகள் அல்லது வரியற்ற தசைகள். சிறப்பு வாய்ந்த தசை வந்து கார்டியாக் மசில். அந்த கார்டியாக் மசில் எந்த உறுப்பை உருவாக்கியிருக்கு அப்படின்னா இதயம். அப்போ பாருங்க, முதல் திசு பார்த்துட்டோம், இரண்டாவது திசுவை பார்த்துட்டோம். இப்போ நான்கு திசுக்கள்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லை? அப்போ இங்க தசை திசுக்கள் உணவுக்குள் அலை இயக்கம் பெரிஸ்டால்சிக் என்ற ஒரு இயக்கத்தின் மூலம், அதாவது அலை இயக்கம், நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வாய்க்குழியில் போன பிறகு நாக்கு மற்றும் எலும்புகளின் துணை கொண்டு, பற்களின் துணை கொண்டு அரைத்து அதை ஒரு கவலமாக மாற்றும். அந்த கவலமாக மாற்றப்பட்டது வாயிலிருந்து வாய்க்குழி வழியாக உணவு குழல், உணவு குழலிருந்து இரைப்பை, இரைப்பையிலிருந்து சிறுகுடலுக்கு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்கு. அது மாதிரி நகர்ந்து போகிறது என்ன காரணம்னா அலை இயக்கம். அந்த அலை இயக்கத்திற்கு காரணம் என்னன்னா தசை திசுக்களின் அடுக்கு. அந்த இயக்கத்துக்கு பேர் பெரிஸ்டாலிக். நம்ம எதிர்பார்க்குறோம் டெட்டு 1 டெட்டு 2ல் அறிவியல் பிரிவு ஆசிரியர்களுக்கு உணவானது வாயிலிருந்து உணவு குழல் வழியாக இரைப்பைக்கு செல்வதற்கு துணை செய்வது எது அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா அது பெரிஸ்டால்டிக் என்கின்ற ஒரு டெக்னிக்கல் டேர்மை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குடல்ல இரத்த திசு இருக்கு. இரத்த திசு, இந்த இரத்த திசு தான் என்ன பண்ணுதுன்னா குடலுக்கு கடத்தல் பணியை செய்கிறது. குடலுக்கே ஊட்டச்சத்து வேணும். குடல் மூலமாக ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சினாலும் ஆனால் இந்த குடலுக்கு இப்போ பாருங்களேன், இதயம் என்ன பண்ணுதுன்னா உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு இதயத்திலிருந்து ரத்தத்தை கொடுத்தாலும் ஆனால் இதயத்துக்கு ரத்தம் வேணும் இல்லை? அதை தான் நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னாக்கா அந்த பிளட் வெசல்ஸ்க்கு பேர் இதய இரத்த குழாய் அப்படின்னு படிச்சிருப்போம், கரோனரி பிளட் வெசல்ஸ். இந்த கரோனரி பிளட் வெசல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, பிளட்டு கரோனரி ஆர்டரி இதய தசைகளுக்கு இரத்தத்தை வழங்குகிறது. அதுபோல் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த திசு கடத்தும் பணியை செய்கிறது. என்ன கடத்தும் பணினா, குடலுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குது. ஏன்னா தொடர்ந்து குடல் இயங்கிக்கிட்டே இருக்கு, கவனிச்சிருப்பீங்க. அடுத்ததாக நான்காவது திசுவாக நரம்பு திசு. குடல் பகுதியில் கட்டாயம் நரம்பு திசு இருக்கு. இல்லை மூளை தரும் தகவல்களை எடுத்து செல்கிறது நரம்பு திசு. இப்போ நம்ம வயிறு வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க, ஸ்டொமக் பெயின். எப்படி வயிறு வலிக்கிறது? வயிறில் ஏதாவது சரியாக செரிமானிக்கப்படாத உணவுப் பொருள் இருக்கப்படும் போது அந்த உணர்வு நரம்பு திசு வழியாக மூளைக்கு கடத்தப்பட்டு மூளை உணர்கிறது. அதனால் ஹெட்டேக், தலைவலியாக இருக்கிறது, அந்த ஹெட் ரீஜனில் ஸ்டொமக்கில் பெயின் இருக்குது அப்படின்றத மூளை வந்து உணர்கிறது. அப்போ பாருங்க, இங்கே எடுத்துக்காட்டாக, ஏன்னா நம்ம என்னென்னு படிச்சிருக்கோம், பெரும்பாலான உறுப்புகள் நான்கு வகையான திசுக்களால் ஆகியிருக்கு. அது என்னென்ன திசு அப்படின்னா, எபிதீலிய திசு, தசை திசு, அதுக்கடுத்தது இரத்த திசு, நரம்பு திசு. இந்த நாலுமே ஒரே ஒரு உறுப்பு குடல். குடலில் இந்த நாலுமே இருக்குது. அதை தான் நம்ம இங்கே எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த இடம் வினா கேட்கலாம்.